இன்னைக்கு என்னன்னு தெரியல. ஏ பச்சைப்பா, இங்க வாயா.
சொல்லுங்க ஜி.
நம்ம இன்டர்வியூ எடுக்கும்போது வரமாட்டேன் வரமாட்டேன் யாரும் பிடிச்ச ஒருத்தன் மம்படியா இழுத்தோமே, ஆஹ் வந்தானா இன்னைக்கு?
அந்த மண்டியில இருந்து டீல் இருந்தேன் அவன் தானே? அவன் உட்காந்துருக்கான் ஜி, வெளில தான் வந்திருக்கான்.
வர சொல் பாத்துலே.
ஏதாப்பா குமார், இங்க வா, உட்காரு உட்காரு உட்காரு.
ஏய், அவங்க எதை தடவுறாங்க?
என்னன்னு தெரியல ஜி, ஏதாவது களவாண்டு போயிருவானு பயமா இருக்குது.
ஏய் ஏய் இது
இதான் நான் வேலை செய்யற ஆபீஸா?
ஆபீஸ் தான் எப்படி பாத்தீங்களா?
நீ வேலை தெரியலையாங்கிறது நாங்க முடிவு பண்ணுவோம்.
ஆ
அவன் பேர் என்ன? குமார் தானே?
குமார்.
உட்காரு உட்காரு. எத்தனை எத்தனை கொண்டு ஒர்க் பண்ணிக்கிறது வரைக்கும்?
நாலு அக்கௌண்ட் சார்.
நாலு அக்கௌண்ட் ஜி, பெரிய சார் வச்சிடுறோம்.
பரவாயில்லையே.
ஆ
எத்தனை இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் பா?
நாலு நாள் சார்.
விளங்கிரும் ஜி.
நாலே நாலு நாலு.
நாலு அக்கௌண்ட்.
தல, இங்க பாருங்க தல, நம்ம ப்ராஜெக்ட் வரேன்னு சொல்லிட்டு இந்த பையன் இங்க போய் உட்காந்துட்டு இருக்கான். வாங்க தல, போய் பிடிப்போம் அவனை.
ஏப்பா
என்ன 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 நாங்க பிடிச்சதுக்கு என்ன பாருங்க இது பண்ணிட்டு இருக்கீங்க?
தம்பி, ஏன் நாங்க நீங்க ஒரு ரெஸ்யூமே கிளைண்ட்டுக்கு ப்ரொபோஸ் பண்ணி வச்சிருக்கோம், நீங்க பாட்டு.
அவருக்கு எப்பவே கிரியேட் பண்ணியாச்சுப்பா.
எல்லாமே பேசுறாங்க.
இங்க வாப்பா, நீ வாப்பா. ஏய், நீ லைன் வாப்பா, நீ லைன் வாப்பா.
போறேன், என்ன போயிடுங்க.
லைன் வாங்க பாடி.
இல்ல, நான் முடிவு பண்ணுங்க. அத முதல்ல நான் கேக்குற கண்டிஷன்லாம் யார் ஒதுக்குறீங்கன்னு சொல்லுங்க.
என்ன சரி, உன் கண்டிஷன் என்ன சொல்லுப்பா.
அதுக்கப்புறம் அந்த ப்ராஜெக்ட்டுக்கு நான் வரேன்.
நாலு சார்
ஒரே நாள்ல நான் சைட் போகணும், முடியுமா உங்களால?
ஒரே நாள்ல
ஒரே நாள்ல முடியாது பாரு, ஒரு வாரத்துல வராம போயிடும். வாங்கப்பா.
போன வாரம் தான் சார் ஜாயின் பண்ணேன். அதுக்குள்ளேயே நான் ஆன்சைட் அனுப்பிச்சிட்டீங்க.
எத்தனை மணிக்கு ஃபிளைட் உனக்கு?
ஆறு மணிக்கு சார்.
நீ அஞ்சே முக்கால் ஆறு நீ கிளம்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நேத்து தானே பாஸ்போர்ட் இல்ல நீங்க.
பாஸ்போர்ட்லாம் யூஎஸ் எதை எதை டிராவல்ஸ் பண்ணீங்க?
ஜனதா ஏர்லைன்ஸ்.
ஏதோ ஒரு ஏர்லைன்ஸ் கிளம்பு. ஓகே.
ரொம்ப நன்றி.
தல, நம்ம அந்த கேரளா பொண்ணுங்க ரெண்டு ஆன்சைட் போயிருக்கீங்களா, அந்த ப்ராஜெக்ட்ல போட்டா கரெக்டா செட் ஆகும்.
சரி,
ஆ, ரெண்டு ரூபாய் கர்நாடகா ஏய் ஏய் இருப்பா இருப்பா.
கேரளா.
உன்னை ரெண்டாவது கண்டிஷன் என்ன சொல்லு?
சரி, ரெண்டாவது கண்டிஷன் கேளுங்க. ஆபீஸ்க்கு எப்ப வேணாலும் வருவேன், எப்ப வேணாலும் போவேன், என்னை யாரும் எதுவும் கேட்க கூடாது. இதுக்கு ஓகேவா உங்களுக்கு?
நீ வரவே வராத.
அதாவது ஓவர் டைம்லாம் பண்ண மாட்டேன்ற.
ஓவர் டைம் பண்ண முடியாது சார். Absolutely sir. ஆ வருது அட்டன் பண்ணிட்டு உங்களுக்கு. ஆ சரி.
ஹலோ, யாரு? ஆனந்தா? என்ன வேணும்? ஓ, கிளம்புறீங்களா? நீ காலைல பத்து மணிக்கு தான் பார்த்தேன் உங்களை. இவ்வளவு சீக்கிரமா கிளம்புறீங்க?
யோ, அது நேத்து காலைல பத்து மணியா?
ஓ அப்படி, சரி கிளம்புங்க ஜி. நீங்க கவலைப்படாதீங்க ஜி, உங்க பெரிய வேலையே கிடையாது. நீங்க எப்ப வேணா வாங்க, எப்ப வேணா கிளம்புங்க.
ப்ராஜெக்ட்டுக்கு கம்ப்யூட்டர் மானிட்டர் கூட கிடையாதுப்பா. வந்து நீ உட்கார்ந்தா போதும்.
உண்மையாவே இதுதான் பாஸ் எடுக்கவே நான்
வெக்கேஷன் ரெண்டு மாசம் கேட்டல.
ஆமா ஜி, சூப்பர் ஜி.
அடுத்த கண்டிஷன் சொல்லுங்க. நாங்க நாங்க
சார், என்னோட தேர்ட் கண்டிஷன், நான் படிச்சது பாய்ஸ் ஸ்கூல் சார், படிச்சது மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் சார்.
ம்.
ரொம்ப கான்செப்ட் தான் சார்.
கண்ணுக்கு குளிர்ச்சியா ஏதாவது உங்க ப்ராஜெக்ட்ல இருந்தா இல்ல சார், ஒன்லி தமிழ்.
அவ்வளவுதானே? நீ ஹிந்தி படம் பார்த்திருக்கியா? பார்த்தது இல்லைல்ல? பாரு, இது பூரா எங்க ப்ராஜெக்ட்லாம் ஒர்க் பண்ணுது.
சரி சார், வர.
ஓகேயா? ஆ
நான் ஆன்சைட் போனேன்.
ஆமா சார்,
நீ ஹாலிவுட் படம் பார்த்திருக்கியா?
பார்த்தது இல்லைங்க சார்.
இதோ பாரு.
சார் நான் வந்து
சந்திரன் அப்படியே போயிடுது.
தம்பி, அதெல்லாம் வந்து ஃபேக் பா. நம்பாத. நீ வந்து
ஜி,
வாங்க.
சார்.
நமக்குள்ள இருக்கு பிரச்சனை, போங்க பேசுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து பேசுறோம்.
அதான் அதான் அதான்.
சவாலே பேச சொல்லுங்க.
இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு உங்களுக்கு ஆன்சைட் ஹவர்ஸ் வேணுமா, ஆஃப் ஷோர் ஹவர்ஸ் வேணுமா?
ஆன்சைட் ஹவர்ஸ்
எங்களுக்கு ஆஃப் ஷோர் ஹவர்ஸ் தான் வேணும். ஒரு முடிவுக்கு வந்துடலாம். ஏய் தம்பி, நீ வந்து காலையில நைன் டு சிக்ஸ் அவங்க ப்ராஜெக்ட், ஓகே? சிக்ஸ் டு நைன் எங்க ப்ராஜெக்ட் மாத்தணும், ஓகே?
ஜி சார், பதினெட்டு மணி நேரம் இங்க உட்காந்தா எங்க சார் நான் சாப்பிடுறது?
ஓகே, அதெல்லாம் நீ முடிஞ்ச வரைக்கும் பாத்துக்கோ. அப்புறம் அதான் அவன் கேபின், நீ மட்டும் தான் தனியா இருப்ப, வேற யாரும் கூட இருக்க மாட்டாங்க. சரி, அவனுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காது.
சார் ஆன்சைடு
அது இல்லாம லீவிங் எல்லாம் இப்போதைக்கு ஒரு ஆறு மாசத்துக்கு கேட்காத, எதிர்பார்க்காத.
சார் சாப்பிடாம எவ்வளவு மணி
ஆன்சைட் லொகேஷன் மட்டும் சேஞ்ச் பண்ண மாட்டோம்.
சார்.
நீ அப்பாயிண்டட், உங்க டைம் வாங்கிக்கப்பா.